அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். அம்மாவை நீங்க ராமேஸ்வரத்துல நேர்ல சந்திக்கலாம், சென்னையிலயும் நேர்ல சந்திக்கலாம். அம்மாவை நீங்க நேர்ல சந்திக்கணும், ஒரு ஆத்ம சாந்தி பூஜை பண்ணணும், இல்ல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யணும், இந்த மாதிரி பித்ருக்கள் ரிலேட்டடான எந்த விஷயங்கள் செய்யறதா இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி அம்மாவை நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஹர மகாதேவ்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து கண் திருஷ்டி. கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கடுமையான திருஷ்டியா எல்லாருக்குமே இருக்கு. வீட்லயும் வியாபாரத்திலையும் கண் திருஷ்டி இருக்குன்னா எதை வச்சு அவங்க அந்த திருஷ்டி எடுக்கலாம்?
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சாமி. இந்த கண்டிஷ்டியே அதாவது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மோசமானது எதுன்னா கண்டிஷ்டி. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமாக நீங்கள் கேட்ட இந்த கண்டிஷ்டியை, இந்த கண்டிஷ்டி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஒரு அழகான குழந்தை இருக்குது அப்படின்னா மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போகும். ஒரு அழகான ஒரு புடவையை கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு கம்பி பட்டு அந்த ரெண்டாக கிழிஞ்சிரும். அதே மாதிரி அழகான புது ஆட்டோ வாங்குறீங்கன்னா அது ஆக்சிடென்ட் ஆயிரும். பாருங்கள், உயிர் சேதத்தையே தரக்கூடியது இந்த கண்டிஷ்டி. அதே மாதிரி நல்ல ஆஃபீஸில் நல்லா பேர் வாங்கிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துல உங்களை 4 பேருக்கு மத்தியில் உப்புச்சப்பு இல்லாத எவனா எடுத்துகிட்டு போயிடுவான், அது நீங்கள் எடுத்துட்டியேன்னு அவங்க மேலே அவ சொல்லி உங்களை அசிங்கப்படுத்திடுவாங்க. அதே மாதிரி கண்டிஷ்டி பட்டவங்களுக்கு இந்த இடத்துல கருப்பு அதிகமாக வரும், மூக்கில் கருப்பு அதிகமாக வரும். அவங்கள முகத்தில் உள்ள கலைகள், அந்த லட்சுமி கடாட்சம் கலைகள் வந்து போயிடும். அதே மாதிரி எந்த நேரமும் அவங்க வந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருப்பாங்க, கோபத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க சொந்த பந்தத்துக்குள்ளேயே எதிர்ப்புகள் வந்து அதிகமாகிட்டு இருக்கும். நல்ல கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கணவர் உப்புச்சப்பு இல்லாத ஒரு காரணத்துக்கு கணவரை வந்து மனைவி சண்டை போடுறதும், மனைவி கணவரை 2 பேரும் பிரியக்கூடிய ஆற்றல் வந்துடும். அது மாத்திரம் இல்லை, இது வந்து மும்பையில் ஒரு விஷயத்தில் கண்டிஷ்டி நல்ல ஒரு அண்ணனும் தங்கச்சி 2 பேரும் அவ்வளோ அந்நிய ஒன்னியமாக, அதாவது தங்கச்சி இல்லாமல் அண்ணன் போக மாட்டான், அண்ணா இல்லாமல் தங்கச்சி போக மாட்டாங்க. எங்கேயும் கடை கடைக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு உறவு. அண்ணன் தங்கச்சின்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ ஒரு அற்புதமாக 2 பேர் இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே 2 பேரும் சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே பகிர்ந்துக்குருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அந்த பக்கம் பக்கத்தில் எல்லாருமே கண்ணில் வச்சுட்டு இவங்க என்ன இப்படி இருக்காங்க, வைக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா, அவனும் நல்லா சம்பாரிச்சிட்டு வந்து தங்கச்சிக்கு எல்லா நகையும் வாங்கி போடுறானே அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். ஒரு நாள் வந்து சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. சித்திரை திருவிழா அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, அதான் உங்களுக்கு எல்லாருமே தெரியுமே, அழகர் ஆற்றுல இறங்குறது.
அப்போ இது வந்து மும்பை சைடுலாம் வந்து ஓலி அதுகெல்லாம் வந்து இதே மாதிரி வேறு பேர்கள் வேறு வேறு இருக்கும். ஆனால் வந்து விசேஷம் என்னமோ ஒன்று தான். அப்படி இருக்கும்போது வெளியே வந்து தங்கச்சி அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. கூப்பிட்டு போகும்போது தங்கச்சியை வந்து 4 பேர் கிண்டல் அடிச்சிருக்காங்க. எப்படின்னா, பொண்ணு அழகாக இருக்குது, அவன் அந்த பையன் எப்படி இருக்கானே, இந்த பேர் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக வக்கரமாக பேச வச்சுருக்காங்க. அந்த பேசுகிறதே எப்படின்னா, இந்த கண்டிஸ்டினால தான் ஒருத்தவங்களை தூண்டுறது, பேச தூண்டுறது. இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, விறுவிறுன்னு அங்கேருந்து இந்த சாக்கடையை தண்ணி ஊற்றுவாங்க, அது பொதக்குழி மாதிரி இருக்கும் அங்கே தண்ணி ஊற்றுற இடம், மேலே இருந்து இது ஊற்றுவாங்க. அது இப்போவும் வந்து கடல்லாம் வந்து அப்படியே மூடி வரும், திரும்பி வந்து அது திறந்து விடும். அந்த அது இருக்குது இன்னும், அது தாராவிக்கு அங்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சாக்கடை ஊற்றுறதுக்குன்னே ஒரு இடம். அது வந்து எப்படின்னா பொதப்புளி மாதிரி இருக்கும். இது விறுவிறுன்னு ஓடி போய் அந்த சாக்கடையில் அப்படியே குதிச்சிருச்சு. அந்த ஒரு வேதனை, இப்படி பேசிட்டாங்களே அண்ணனுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிருச்சு தங்கச்சி. தங்கச்சி மேலே உசுரே வச்சுருந்தவன் அவனும் ஓடி போய் தங்கச்சியை காப்பாற்றணும்னு குதிச்சு 2 பேருமே இறந்துட்டாங்க. இப்படி இறப்ப தரக்கூடிய ஒரு விஷயமும் இந்த கண்டிஷ்டி தான். அப்படிப்பட்ட கண்டிஷ்டினால தொழில் கெட்டு போகும், வாழ்க்கை கெட்டு போகும், குழந்தை கருவில் உருவாகி இது குழந்தை பிறக்க தருவாயில் போயும் இந்த கண்டிஷ்டினால, அந்த கண்டிஷ்டி அதிகமாக யார் வைக்கிறதுனா அந்த சொந்த பந்தம் தான் அதிகமாக வைக்கிறது. அக்கம் பக்கத்தம் கூட கம்மி தான். ஆனால் அந்த சொந்த பந்தம் தான் இருக்கிறதுலையே சொந்த பந்தோடைய டிஷ்டியும் வாயில் இனிப்பாக பேசுவாங்க, ஆஹா உனக்கு என்னப்பா அப்படின்னு நல்லா இருப்பா, நான் மனசார ஆசீர்வாதம். ஆனால் மனசார வந்து இவங்க வந்து திட்டிடுவாங்க. அதுதான் திட்டி மரப்பாடுன்னு சொல்லுவாங்க. இது இந்த கண்டிஷ்டியை தான் சேரும் இதெல்லாம். இப்போ இந்த மாதிரி அழிவுகளிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு மனுஷனை வந்து ஃபஸ்ட்டு வந்து தாக்குது அப்படின்னா, இந்த ஒரு கருப்பு கயறு, கருப்பு துணி, காட்டன் துணியில் சின்னதாக வச்சுட்டு அதில் சஞ்சி வேறு, அதில் வந்து மனோசியில் அதே மாதிரி குருவின் ஆதிக்கம், முருக பகவானுடைய மயில் வாகனமான அந்த குரு, அவன் மயிலோடைய இறகு அதை வச்சு கட்டி இவங்களை வந்து ஒரு பொம்மை செஞ்சு தலையில் ஒரு தீபம், கை ரெண்டுலேயும் ஒரு தீபம் வச்சு கட்டு கட்டி இதை கையில் கட்டுனா எப்படிப்பட்ட கண் டிஷ்டியும் அது நிற்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இன்னொன்று ரசமணி. ரசமணியும் நீங்கள் வந்து கழுத்தில் போட்டிருந்தாலும் நெத்தியில் வச்சாலும் உங்கள் உடம்புல உள்ள எத்தனை டிஷ்டி இருந்தாலும் யார் என்ன டிஷ்டி பட்டாலும், எப்படி வீடு கட்டும்போது பூசணிக்காய் வைப்பாங்களோ அது மாதிரி நம்ம உடம்புல ஒரு ரசமணியை வச்சுட்டீங்கன்னா அந்த கண் டிஷ்டி அது வாங்கிக்கிறோம். எப்படி பெண்களுக்கு வந்து திருமணமானப்போ இவ்வளோ வளையல் போடுவாங்க, ஏன் போடுறாங்க? அத்தனையும் வந்து எவ்வளவு வளையல் போட்டிருக்காங்களோ அத்தனையும் வந்து ஒரு மாத காலத்தில் எல்லாம் உடஞ்சிரும். ஏன்னா அந்த திருமணம் வர்றவங்க அத்தனை பேரும் பெண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்கும்போது நேராக அவங்க கண் எங்கே போகும்னா பெண்ணுடைய வளையலுக்கு தான் போகும். அப்போ நிறைய நீங்களே யோசிச்சுப்பாங்க, சொந்தமாக நினச்சி பாருங்க. உங்களுடைய கண் எங்கே போகும்னா இந்த மாங்கல்ய அந்த அதுக்கு தான் கருகமணி கட்டுவாங்க. அந்த கருகமணியை அறுத்துருவாங்க. இந்த கருகமணியை அறுத்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவாங்க. வளையல் வந்து இந்த டிஷ்டியை போக்குறதுக்கு. இது ரெண்டும் ரொம்ப பெண்ணுக்கு ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஆண்களுக்கும் வந்து தோசை நிவர்த்தி பண்ணுவாங்க. இப்போ இந்த கண்டிஷ்டி பெண்கள் மேலே தான் அதிகமாக கண் இருக்கும். பெண்ணு அழகாக இருக்காளா, பெண்ணு நகை போட்டிருக்காளா, பெண்ணு வளையல் போட்டிருக்காளா, பெண்ணு எந்த மாதிரி புடவை கட்டியிருக்கா. ஆண்கள் வந்து சிம்பிளாக இருப்பாங்க. ஆனால் ஆண்களை காட்டிலும் பெண்ணுக்கு தான் அதிகமான போகும். அப்போ இது என்ன ஆகும், இந்த டிஷ்டியோடு அந்த பொண்ணு வந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அங்கே வந்து தகராறுகள், நிம்மதி இழப்பு எல்லாமே ஏற்படும். அப்போ இந்த மாதிரி கட்டுகள் ரொம்ப அவசியமாக கட்டு கட்டிக்கிறணும். அதே மாதிரி இந்த எருக்கலை இலை இருக்கு இல்லையா, அதை பச்சையாக எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வச்சு அதில் வந்து கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் வச்சிங்கன்னா அந்த கற்பூரத்துடைய அந்த இலையோடைய புகை வீட்டெல்லாம் சுற்றி உங்களை சுத்தப்படுத்தும். அது வந்து நீங்கள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணலாம். வியாழன் வெள்ளியில் வந்து ரொம்ப ரொம்ப குருவோடைய ஆதிக்கம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது 2 கண் உள்ள நாள். அதில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாகும். அது மாத்திரம் இல்லை, ஒரு கடை இருக்குது அப்படின்னா அந்த கடை ஓடலை அப்படின்னா நீங்கள் இந்த மோதிர விரலில் கொஞ்சம் குத்தி அதில் உள்ள ரத்தத்தை பச்சை கற்பூரத்தில் நனைச்சி நாங்கள் உங்கள் வீட்டு வாசலில் அந்த கடைக்கு முன்னாடி எரிச்சிடணும். உங்கள் ராசியில் வரக்கூடிய அந்த நட்சத்திர அதிபதி எந்த ராசியில் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த ராசியில் உள்ளது. இந்த தனுசு ராசினா மூல நட்சத்திரம், இப்படி ஒவ்வொரு ராசிக்கு உரியதை நீங்கள் அந்த நட்சத்திரம் உள்ள நாளில் வந்து நீங்கள் எரிக்கணும். அப்போ ரொம்ப ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு இருக்கும்.
சிறப்புமா. கண் திருஷ்டி அப்படின்றது ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரை பாதிக்குது. நீங்க சொல்ற மாதிரி புடவையில ஒரு நெருப்பு படுறதுல இருந்து புடவை கிழியறதுல இருந்து உயிர் எடுக்கிற வரைக்கும் இந்த கண் திருஷ்டியால தாக்கப்பட்ட மக்கள் பல பேர் நம்ம ஊர்ல இருக்க தான் இருக்காங்க. ஸோ கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு எளிமையான பரிகாரங்களும் நீங்க சொல்லியிருக்கீங்க. கண் திருஷ்டி இருக்குன்னா என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அற்புதமான தகவலா இருந்தது. நன்றி மேம்.
ஆமாம்.